ஐயோ, பேய் மாதிரி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமது சேலம் மாவட்டத்தில் காக்காபாளையம் பகுதியில் இருக்கிற அரசு மேல்நிலைப் பள்ளியில் நமது பள்ளியில் பயிலும் மாணவ செல்வங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே கேர்ள்ஸு. ஒரு ரெண்டு பொண்ணு வந்து தன்னுடைய வயிற்று மேலே சக மாணவிகளை ஏற்றி இறக்க போகிறாங்க. தன்னுடைய வயிற்றின் பலத்தை காமிக்க போகிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வர சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு ஒரு உலக சாதனை பண்ண போகிறாங்க. அந்த உலக சாதனைக்காக தன்னை வந்து தயார்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ வந்து அவங்க சாதனை முயற்சி நம்ம என்னன்னு பார்ப்போம். பாப்பா ரெடியாமா? உங்கள் பேர் என்ன? எஸ் கௌசல்யா தேவி. உங்கள் பேர்? S Kausalya. Okay, Kausalya and Kausalya Devi இந்த சாதனை முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. அவங்க என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகேம்மா, நீங்கள் ரெடியாங்க? ரெடியா? செய்ய முடியுமா? இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 25 மாணவர்களை மாணவிகளை தன்னுடைய வயிற்று மேலே ஏற்றிருக்காங்க. இது வந்து ஒரு ஆரம்பமாக இவங்களால பார்த்தீங்கன்னா விரைவில் ஒரு 100 அல்லது ஒரு 1000 மாணவிகளை தொடர்ந்து வயிற்று மேலே நிற்காம ஏற்றி ஒரு உலக சாதனை பண்ண போகிறாங்க. அதுக்கு இவங்களுக்கு வாழ்த்துக்கள். மாணவிகள் கொஞ்சம் பக்கத்தில் வாங்க. சரிம்மா, இப்போ அவங்க வந்து இந்த சாதனை முயற்சியில் கவனி, இந்த சாதனை முயற்சியில் இறங்கியிருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? அவங்க இந்த மாதிரி சாதனை முயற்சியில் இறங்கக்குள்ள உங்களுக்கு எப்படி பயமா இருந்ததா? அவங்களுக்கு எப்படி இருந்தது? பயமா இருந்ததா?
இல்லைங்க சார்.
ஓகே, இப்போ ஒரு 20 பேர் 30 பேர் இருக்குல்ல, ஓகே. இதோ ஒரு 100 பேர் 200 பேர் இருக்குள்ள மேலே வயிற்று மேலே ஏற்ற முடியுமா? கான்ஃபிடென்ட்டா? ஓகே, அதாவது பார்த்தீங்கன்னா பெண்கள்லாம் நினைத்தா எதையும் சாதிக்க முடியுங்கிற அப்படிங்கிற கான்செப்டில் நமது பள்ளி செல்வங்கள் வந்து தன்னுடைய வயிற்று மேலே ஒத்திக்கு ஒரு 25 பேர் ஏற்றிருக்காங்க. தொடர்ந்து 50, 100, 200, 1000 என வந்து எண்ணிக்கை அதிகப்படுத்தி அது மூலியமாக ஒரு உலக சாதனை பண்ணி நமது காக்காபாளையம் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு ஒரு பெருமையை தேடித்தர போகிறாங்க நமது பள்ளி செல்வங்கள். அவர்களுக்கு நம்முடைய SKN Salem karate YouTube channel சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் நண்பன் சேலம் கராத்தே ஜெய்ஹிந்த்.